அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இந்த பயணத்தில் இன்று நாம் முதல் தந்திரத்தில் 3 பாடல் 172 செல்வம் நிலையாமை. தேற்றத் தெளிமின் தெளிந்தீர் கலங்கண்மின் ஆற்றுப்பெருக்கிற் கலக்கி மலக்காதே மாற்றிக் களைவீர் மறித்துங்கள் செல்வத்தை கூற்றன் வருங்கால் குதிக்கலுமாமே. இந்த பாடலில் இந்த செல்வம் நிலையா தன்மை உடையது என்பதை மிக மிக அழகாக திருமூலர் இங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நம்மில் பெரும்பாலோர் செல்வம் இறுதி வரை நம்மோடு வரும், அதற்கு பிறகும் வரும் என்ற நினைப்பில் அந்த செல்வத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து செல்வத்திற்காகவே வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு வேறு எதிலேயும் சிந்தையை செலுத்தாமல் செல்வம் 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 என்று ஓடிக்கொண்டு இறுதியில் ஏமாற்றம் அடைகின்ற ஒரு நிலையை குறித்து தான் இங்கே அவர் ஒரு விளக்கம் அளிக்கின்றார். அந்த செல்வம் எப்படிப்பட்ட செல்வம் என்று சொல்கின்றார் என்று சொன்னால், எப்படி ஒரு ஆற்றிலே, காற்றாற்றிலே திடீரென வெள்ளம் அடித்து கொண்டு வரும், கரை புரண்டு வரும், திடீரென்று வரும். அப்படி வந்த வெள்ளம் ஒரு சில மணி நேரங்களில் அப்படியே ஓடி சென்று மறைந்துவிடும். மீண்டும் அந்த ஆற்றில் மணல் மட்டும்தான் தேங்கி நிற்கும், மணல் தான் நிற்கும், நீர் இருக்காது. அப்படி காற்றாற்று வெள்ளம் எப்படி அடித்து வந்து போய்விடுகிறதோ அதற்கு ஒப்பானது நாம் பெற்ற செல்வம். வரும் போகும். அப்போ இப்படிப்பட்ட செல்வத்தை நிலையில்லாதது என்று சொல்லும் பொழுது எது நிலையான செல்வம் என்ற தெளிவு இல்லாதவர்கள், அறிவு இல்லாதவர்கள், தெளிவான அறிவு இல்லாதவர்கள் யாம் கூறுவதை கேட்டு தெளிவடையுங்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி தெளிவு இருக்க வேண்டாம் உங்களுக்கு. ஆனால் நான் சொல்லுகின்ற பொழுது அந்த அந்த கூற்றை கேட்டு, இந்த செல்வத்தை பற்றிய தன்மையை நான் கூறுகின்ற பொழுது அதை கேட்டு தெளிவடையுங்கள்.
அப்படி தெளிவடைந்து விட்டு மீண்டும் நீங்கள் கலங்கி விடாதீர்கள். ஒரு முறை கேட்டு செவிமடுத்து அந்த செல்வத்தை பற்றிய நிலை இல்லாமை பற்றி நான் கூறுகின்ற பொழுது அந்த கருத்தை உள்வாங்கிவிட்டால் அதை அப்படியே தக்க வைத்துக் கொண்டு அந்த செல்வத்தின் மீது பற்று வைக்கக்கூடாது என்று சொல்கின்றார். மீண்டும் கலக்கம் அடைந்து விடாதீர்கள் என்று சொல்கின்றார்கள். அப்படி நீங்கள் நிரந்தரமாக தெளிவடைந்து விட்டால் உங்களுக்கு துன்பம் என்பது வராது என்று சொல்கின்றார்கள். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அப்படி ஆற்றில் காட்டாற்று வெள்ளம் போர் அடித்து வரக்கூடிய செல்வத்தைக் கண்டு மதி மயங்கி விடாதீர்கள். ஆனால் இன்றைக்கு உலகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஏற்கனவே பெரும் செல்வத்தை பெற்றவர்கள் மீண்டும் அதற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். மேலும் மேலும் இருப்பவர்கள் மேலும் மேலும் சேர்ப்பதற்கு ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். இல்லாதவர்களும் அந்த செல்வத்தின் பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். அதன் பின்னால் ஓடி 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 களைத்து இறுதியில் அவருடைய பயணம் முடிகின்ற நிலையில் வந்து விடுகிறார்கள். ஆனால் அப்படி அந்த செல்வம் பெரிய பெரும் செல்வங்களை கண்டு மதிமயங்க வேண்டாம், அதன் பின்னால் ஓட வேண்டாம். ஏன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட செல்வம் எதுவும் நிலையானது அல்ல என்று சொல்கின்றார். எப்படி இந்த வெள்ளம் தண்ணீர் வந்தால் ஒரு சில மணி நேரங்களில் அடித்து கொண்டு போய்விடும், எல்லாவற்றையும் சுருட்டி கொண்டு. ஆற்றில் மணல் மட்டும்தான் இருக்கின்றது அல்லவா? அதுபோல அப்படி வந்து உடனே போகின்ற அந்த செல்வம், அதுவும் இப்பிறவிலேயே உங்களோடு நிச்சயமாக இறக்கும் தருவாயில் உங்களோடு வரக்கூடியது எதுவுமே இல்லை. பல பேருக்கு தெரியும், புரிகிறது. ஒவ்வொரு மரணத்தின் போதும் ஒவ்வொரு மனிதனும் பார்க்கின்றான் அல்லவா, அவர்கள் குடும்பத்தில் அல்லது அவர்களுடைய உறவினர் வீட்டில் மரணம் நிகழ்கிறது, எல்லோரும் வருகின்றார்கள், மாலையிடுகின்றார்கள், கதறி அழுகின்றார்கள், பெண்கள் உட்பட அனைவரும் பார்க்கின்றார்கள். இடுகாட்டிற்கு தூக்கி போகின்ற பொழுது எந்த விதமான உடைமைகளும் அந்த மனிதன் சம்பாதித்து வைத்த அத்தனை செல்வங்களும், வீடாக இருக்கட்டும், நிலமாக இருக்கட்டும், அல்லது எந்த விதமான சொத்தாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், நகை தங்க நகைகளாக இருக்கட்டும், வைரமாக இருக்கட்டும், ஒரு குண்டுமணி கூட அவனுடன் அந்த இடுகாட்டிற்கு அது போகாது. இதை கண்கூடாக பார்க்கின்ற மனிதர்கள் ஏனோ தெரியவில்லை, அதை அப்படியே மறந்துவிட்டு மீண்டும் அதன் பின்னால் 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 செல்வம் செல்வம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி நீங்கள் அந்த செல்வங்களை என்ன செய்யணும்? அப்ப இதை புரிந்து கொண்டு உங்களுடைய சேமிப்பில் இருக்கக்கூடிய அந்த செல்வங்களை அப்படியே பிறருக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ, யாரெல்லாம் பற்றாக்குறையால் பொருளாதார ரீதியாக இன்றைக்கு சாப்பாட்டிற்கு கூட துன்பப்படுகின்ற அல்லலுறுகின்ற பல குடும்பங்களை பார்க்கின்றோம். ஒரு குடும்பத்தில் கோடி கோடியாக குவித்து வைத்திருக்கின்றார்கள், இன்னொரு குடும்பத்தில் உணவுக்கே பற்றாக்குறை. இப்படி ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த சமுதாயமாக இது மாறிவிட்டது. ஆனால் பெரும் செல்வம் வைத்திருக்கின்றவர்கள் நிச்சயமாக அது இறுதி வரை நம்மோடு வராது என்பதை உணர்ந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும்? அந்த சேமிப்பில் இருக்கக்கூடிய செல்வங்கள் அப்படியே மற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுகின்றதோ அவர்களுக்கெல்லாம் அதை மாற்றி விடுங்கள் என்று கூறுகின்றார் திருமூலர். யோசித்து பாருங்கள், இது நடக்கக்கூடியமா இப்பொழுது இருக்கக்கூடிய? அதனால்தான் துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கின்றார்கள். அங்கே இந்த செல்வம் நிலையாமை என்பதை இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக திருமூலர் கூறுகின்றார். ஆனால் யாராவது அப்படி செய்கின்றார்களா என்று கேட்டால் இல்லை. அதனால்தான் துன்பமும் தொடர்கிறது. இவர்களுக்கு இந்த நிலையில்லாத செல்வத்தின் மீது ஏற்படுகின்ற அந்த பற்றின் காரணமாக அனைத்து துன்பங்களும் அதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றன. அதுவே காரணமாக அமைந்து விடுகிறது. அதே நேரத்தில் நீங்கள் இறக்கின்ற பொழுது, ஒவ்வொரு மனிதனும் பிறப்பு என்று இருந்தால் இறப்பு உண்டு அல்லவா? அப்படி இருக்கின்ற தருவாயில் நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய பெரும் செல்வம் இருக்கிறது அல்லவா, அதை காட்டி தடுக்க முடியுமா? வரக்கூடிய அந்த கூற்றுவனை உங்களால் தடுக்க முடியுமா என்று சொன்னால் முடியாது. வருகின்றான், பாசக்கயிற்றோடு வருகின்றான். கொஞ்சம் நில்லையா, என்னிடம் கோடிக்கணக்கில் பணம் இருக்கிறது, என்னை விட்டுவிடு, உனக்கு எவ்வளவு வேண்டும் சொல் என்று சொன்னால் அவன் என்ன சராசரி மனிதனா? விடுவானா? அப்பொழுது அந்த செல்வத்தால் உங்களை, உங்கள் உயிரை காப்பாற்ற முடியாது என்பதை உணருங்கள். அந்த செல்வத்தை காட்டி அவனை தடுக்கவும் முடியாது. இந்த செல்வத்தையெல்லாம் நான் குடியே எடுத்துட்டு வரேன், நான் குடியே எடுத்துட்டு வரேன் என்று சொல்லவும் முடியாது உங்களால். இந்த செல்வத்தை விட்டு விட்டு நான் உன்னோடு வரமாட்டேன் என்று சொல்வதற்கும் உரிமை இல்லை. இந்த செல்வத்தை என்னுடன் நான் கொண்டு வருகின்றேன் என்று எடுத்து செல்வதற்கும் உங்களுக்கு முடியாது, இயலாது. அவனை தடுக்கவும் முடியாது வந்தவனை. எனவே இதை உணர்ந்து எது உங்க கூட வரும் தெரியுங்களா?
உங்களுடன் இறுதியாக இறுதியாக இறுதி பயணத்தோடு உங்களோடு வந்து அடுத்து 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 பிறவிகளுக்கும் உங்களோடு வரக்கூடியது. நீங்கள் உங்கள் செல்வத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவி, அதனால் வரக்கூடிய உதவி, அதனால் வரக்கூடிய தருமங்கள் மட்டுமே உங்களோடு நிலைத்து நிற்கும், உங்களோடு தொடர்ந்து பயணிக்கும் என்பதை திருமூலர் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகின்றார். எனவே ஆன்மீக அன்பர்களே, ஆன்மாக்களே, தூய ஆன்மாக்களே, செல்வம் நிலையில்லாதது. அதை சேர்த்து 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 அதன் பின்னால் ஓடி ஓடி உங்கள் வாழ்நாள் முழுவதும் அதற்காகவே செலவிட்டு இறுதியில் பயணத்தை முடிக்கின்றவர்கள் ஏகப்பட்ட பேர் நான் பார்த்திருக்கின்றேன். அது நிலையில்லாதது என்று தெரிந்தும் அதன் பின்னால் ஓடுவது. செல்வம் வரும். அப்படி வந்த செல்வத்தை வேண்டும், தமக்கு வேண்டும், தமக்கு வேண்டும் என்று வைத்துக் கொள்ளாதீர்கள். இதைத்தான் சென்ற பாடல் கூட நாம் பார்த்தோம். உன்னுடைய நிழலே உனக்கு உதவாது. அப்படி இருக்கின்ற போது இந்த செல்வம் எப்படி உனக்கு உதவும்? உன்னுடனே தொடர்ந்து உன்னோடு வருகின்ற நிழல் உனக்கு உதவாது. உடலோடு வந்த உயிர் நிற்காது உன்னோடு இறுதி வரை. எனவே இதை புரிந்து கொண்டு செல்வத்தை வறியவர்களுக்கும் வேண்டியவர்களுக்கும் யாருக்கெல்லாம் தேவை இருக்கின்றதோ, உண்மையான தேவை இருக்கின்றதோ அவர்களுக்கெல்லாம் அதை மாற்றி விடுங்கள். அப்படி விட்டால் உங்களுக்கு நிச்சயமாக இன்பம் கிடைக்கும். இந்த பிறவிலே நிச்சயமாக இன்பம் கிடைக்கும் என்று சொல்லி திருச்சிற்றம்பலம். வணக்கம்.